Good morning one and all. என் சமகால வாழ்வியல் சக பயணிகளுக்கு வணக்கங்கள். 2007 சீனியர் சிட்டிசன்ஸ் ஆக்ட் இந்தியா, மூத்த குடிமக்கள் சட்டம் 2007, அதை எடுத்துக்கிடுவோம். அது எந்த அடிப்படையில் வந்துச்சுன்னா, ஒரு தீர்ப்பு, Doctor Ashwini Kumar versus Union of இந்தியான்ற வழக்கு. அது 2016இல் அந்த கிரிமினல் கேஸை டிசைட் பண்ண நம்மளோட ஏபெக்ஸ் கோர்ட், சுப்ரீம் கோர்ட்டு முதியோர்களோட கேர் டேக்கிங்கை பற்றி பேசுகிறாங்க. Ashwini Kumar versus Union of India 2016. 2007லேயே நம்ம சீனியர் சிட்டிசன்ஸ் கேர் ஆக்ட் கொண்டு வந்துடுறோம் 2007. இதற்கெல்லாம் வந்து முன்னோடியாக வந்து தேசிய அளவில் மனித உரிமைகள் ஆணையம் இருக்குது. அது சர்வதேசிய அளவில் யுஎன்ஓ, ஐநா சபை வந்து சீனியர் சிட்டிசன்ஸை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு ஒரு தீர்மானம் போட்டதன் அடிப்படையில் அக்டோபர் 1ஆம் தேதி ஒவ்வொருவரும் சர்வதேசிய அளவில் மூத்த குடிமக்கள் தினத்தை கொண்டாடுறோம். இந்த இது வந்து இந்தியாவில் கான்ஸ்டிடியூஷனில் எங்கே இருக்குன்னா, டிரெக்டிவ் பிரின்சிபல்ஸ், அரசின் வழிகாட்டும் நெறிமுறைகள்னு சொல்லப்படக்கூடிய Article 41, right to education, employment and term public assistance. இந்த பப்ளிக் அசிஸ்டன்ஸ்ன்ற வேர்டு மட்டும்தான் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு கேர்டேக்கராக இருக்கணும், அவங்களுக்கு கடைசி காலத்தில் மெயின்டெனன்ஸ் அமௌண்ட்டை அவர்களோட வாரிசுகள் கொடுக்கணும் அப்படின்ற தீர்ப்புக்கு முன்னோடியானது Directive Principles Article 41 read with Article 21, right to fundamental right to life. இன்னும் சீனியர் சிட்டிசன்ஸோட கேர் டேக்கிங் வந்து ஃபண்டமெண்டல் ரைட்டு, டிரெக்டிவ் பிரின்சிபல்ஸ்லேருந்து ஃபண்டமெண்டல் ரைட்டுக்குள்ளே, அடிப்படை உரிமைகளுக்குள்ளே கொண்டு வந்தால் நல்லா இருக்குன்றது எல்லா ரிசர்ச் மெத்தடாலஜிஸ்டோட அக்கறை. இருந்தாலும் கூட பழைய Act CrPC, Criminal Procedure Code 125 பிரகாரம் மெயின்டெனன்ஸ் தொகையை வந்து குழந்தைகள் தான் பெற்றோர்களுக்கு, வயதானவர்களுக்கு, மூத்தவர்களுக்கு கொடுக்கணும். பர்சனல் லாஸ் எடுத்துக்கிட்டோம்னா கிறிஸ்டியன் லா தெளிவாக சொல்லுது, மூத்த குடிமக்கள் சீனியர் சிட்டிசன்ஸுக்கு மெயின்டெனன்ஸ் தொகையை அவங்க குழந்தைங்க, பேரப்பிள்ளைய கொடுக்கணும். பர்சனல் லாஸில் இஸ்லாமிக் லா, முகமதியன் லாவை எடுத்துக்கிட்டோம்னா அதில் சியா லா இருக்குது, சன்னி லா இருக்குது. ரெண்டுலேயுமே வெவ்வேறு டிஃப்ரென்சியேஷன் இருக்கலாம். அதுலேயும் கோர் பாயிண்ட் வந்து யார் காம்பிட்டன்ட் வாரிசுதாரரோ அவங்க வந்து அவங்களோட அம்மா அப்பாவை கேர் எடுத்து பார்த்துக்கிறணும். இந்த தொகை ஜீவனாம்ச தொகையோட பர்சனல் லாஸை பற்றி போயிட்டுருக்கேன். ஹிந்து லாஸ்லேயும் ஹிந்து அடாப்ஷன் ஆக்ட் இருக்குல்ல, 1956, அது பிரகாரம் பிள்ளைகள் தான் வந்து அம்மா அப்பாவுக்கு மெயின்டெனன்ஸ் தொகை கொடுத்து காப்பாற்றணும். இல்லைன்னா கிரிமினல் ப்ரொசீஜர் கோடில் அவங்க ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டில் அரெஸ்ட் ஆயிடுவாங்கன்றதுக்காக இந்த personal law of Christian, personal law of Muhammadan, personal law of Hindu adoption and other Parsi and other including sect of Indian லாஸை பற்றி பேசியிருக்கேன். சட்டம் போடாலும் கூட இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் ஆர்டிகல் 41 பிரகாரமும் ஆர்டிகல் 21 பிரகாரமும் Doctor Ashwini Kumar versus Union of India 2016 அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் இந்தியாவில் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையிலையும் 2007 சீனியர் சிட்டிசன்ஸ் ஆக்ட் அந்த இந்திய சட்டத்தின் பிரகாரமும் மூத்த குடிமக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சீனியர் சிட்டிசனுக்கு முக்கியமான தேவை வந்து ஐநா சபையில் மனித உரிமைகள் வார்த்தை ஹியூமன் டிக்னிட்டி, அவங்கள மனித மாண்போடு நடத்தணும். நம்ம கான்ஸ்டியூஷனில் டிரெக்டிவ் பிரின்சிபல்ஸில் ஆர்டிகிள் 41இல் சொல்லியிருக்கக்கூடிய எஜுகேஷன், எம்ப்ளாய்மெண்ட், அந்த மூணாவது டேர்ம் பப்ளிக் அசிஸ்டன்ஸ், இந்த டேர்மை மட்டும் எடுத்துக்கோங்க. பப்ளிக் அசிஸ்டன்ஸ் அப்படின்ற கீ டேர்ம் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு கிடைக்கணும். அதுக்குள்ளே எந்த கேர்லாம் வந்துடுது? அவங்களோட ஃபிசிக்கல் வெல்னஸ்க்கான கேர், சைக்காலஜிக்கல் வெல்னஸ்க்கான கேர், அவங்களோட சோசியல் வெல்பீயிங்க்கான கேர், அவங்களோட எக்கனாமிக்கல் வெல்பீயிங்க்கான கேர், அவங்களோட என்டையர் ஹோலிஸ்டிக் வெல்னஸ்க்கான கேரும் இந்த ஆர்டிகிள் 41 வரக்கூடிய பப்ளிக் அசிஸ்டன்ஸ் டேர்முக்குள்ளே அடக்கம். அதைத்தான் ஆர்டிகிள் 21ஓட சேர்ந்து doctor Ashwini Kumar versus Union of இந்தியான்ற வழக்கு 2014இல் சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா தீர்ப்பு ஏபெக்ஸ் கோர்ட் கொடுத்துருக்கு. இதற்கு முன்னோடியாக 2007 சீனியர் சிட்டிசன்ஸ் ஆக்ட் இருக்குது. இதற்கு ஐநா சபையோட தீர்மானம் 91களில் போடப்பட்டு உலகெங்கும் இருக்கக்கூடிய மூத்த குடிமக்கள், அம்மா அப்பா, அவர்களோட குழந்தைகள் எங்கிருந்தாலும், புலம்பெயர்ந்து எந்த நாட்டில் இருந்தாலும் அவர்களின் தாய் தகப்பனை, மூத்தவர்களை, சீனியர் சிட்டிசன்ஸை பப்ளிக் அசிஸ்டன்ஸ், ஒட்டுமொத்த சமூகமாகிய நாம் அனைவருமே மூத்த குடிமக்களை கேர் எடுத்து பார்க்குற கேர் டேக்கிங்ன்ற அந்த டிக்னிட்டின்ற வார்த்தை ரொம்ப முக்கியம். அவங்கள மனித மாண்போடு நடத்தணும். அதை விட முக்கியமானது அவர்களுக்கு உடல் ரீதியாக, மன ரீதியாக, பொருளாதார ரீதியான கேர்டேக்கராக இருப்பது கடமை. அது அவர்களின் உரிமை அல்லது இது நம்மளுடைய ஜெனரல் கான்சியஸ்னஸ், ஒட்டுமொத்த வெகுஜன மக்களின் பங்கேற்புடன் கூடிய வெல்ஃபேர் ஸ்டேட்டோட கடமை. Feel ease, that's the health, go ahead, rule your own arena. Thank you.